வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH தமிழன். இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இப்போ வந்து ரெண்டு அப்டேட் வந்து விட்டுருக்காங்க, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, டிடிஹெச் நெட்ஒர்க்ல வந்து அப்டேட் விட்டுருக்காங்க. அதை பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போதான் நீங்க முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போதான் நம்ம போற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேரும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில டிடிஹெச் கனெக்ஷன் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்ல சேர்ந்துக்கங்க. குரூப்ல சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் நண்பர்களே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். டிடிஹெச்ல இருக்க ரெண்டு புது அப்டேட் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நேத்து வந்து துர்தர்ஷன் பொதிகைன்னு ஒரு சேனல் இருக்கு பாத்தீங்களா, அதாவது ஃப்ரீயா வர சேனல் தான் அது. அது வந்து இப்போ தமிழ்ல வந்து பேர் மாத்திருக்காங்க, டிடி தமிழ் மாத்திருக்காங்க. அது வந்து ஒரு செய்தி. அதுக்கப்புறம் இன்னொரு செய்தி என்னன்னா, இப்போ ஏர்டெல்ல வந்து சில பேருக்கு வந்து தந்தி டிவி வந்து வரலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது வந்து ஒன்றும் இல்லை, நீங்க அந்த ரீசெண்டாக மொபைல் நம்பர் வந்து மிஸ் கால் கொடுத்தாலே வந்துடும். அப்படின்னா அந்த மொபைல் நம்பர் உங்ககிட்ட இல்லைன்னா கீழே நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சிருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஐடி நம்பர் சொல்லுங்க, நான் வந்து உங்களை ஆட் பண்ணி விட்டுறேன். அது என்னன்னா சில டைம் இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கு. முன்னாடி ஏற்கனவே அந்த மாதிரி எஃப்டிஏ பேக்கெட்ல எடுத்துட்டாங்க, திருப்பி அந்த மாதிரி போயிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த பிரச்சனை வந்துருக்கு. அது நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஐடி நம்பர் வந்து அந்த நம்பருக்கு மிஸ் கால் பண்ணுங்க, இல்லைன்னா கஸ்டமர் கேர் கால் பண்ணா ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா thanks all கூட செக் பண்ணி பாருங்க, பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அப்படி உங்களால பண்ண முடியலன்னா கீழே என்னோட நம்பரு அப்புறம் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சிருக்கேன், அதை கிளிக் பண்ணி சொல்லுங்க, நான் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம டிடி தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்பதான் நாம போற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே. நன்றி.